ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவுருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் என்பது திருவடி பெருமை என்ற தலைப்பில் பதினைந்தாவது பாடலில் நாதம் மட்டும் சென்றனன் மேல் செல்ல வழியறியோம், நவின்ற பரவிந்து மட்டும் நாடினும் மேல் அறியோம், ஏதமிலா பரநாத எல்லை மட்டும் சென்றோம், இனி செல்ல வழி காணும், இலங்கு பெருவழிக்கு ஆதரவில் சென்றனம், மேல் வல்ல செரி மேல் செல்ல வழி தெரியோம், அம்மம்மா என்று மறையாகங்களெல்லாம் ஓத நின்ற திருநடன பெருமான் வடிவின் உண்மை சொல்ல வல்லவரார் உரையாய் என் தோழி இப்பாடலை பதிவு செய்கின்றார். அம்மம்மா என்று மறைகள் ஆகமங்கள்லாம் ஓத நின்ற ஒரு இடம் அடைய போகிறப்ப அந்த இடம் அடைய முடியாது என்று தெரிந்து போய்கொண்டே இருக்கிறதென்றால் அட போடா போதுண்டா சாமின்னு முடியலன்னு அப்படியே திரும்பிடுவோம். அதுபோல் இந்த அருள் ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கியது அருட்பெருஞ்சோதி. அன்பே சிவத்தில் உருவான வேதம் ரிக், யசூர், சாமம், அதர்வனம் ஆய்வு செய்யக்கூடாது. உள்ளது உள்ளவாறு ஓதணும். அவ்வாறு ஓதி அடைந்த நிலை சாமீப, சாரூப, சாலோக, சாயுச்ச பதநிலை. ஆகமம் ஆய்வு செய்து அறிவுடன் கூடிய உணர்வு பெற்று அந்நிலையை அடைவது. அதில் சைவ ஆகமங்கள் இருபத்தெட்டு. அதில் உயரியது சிவஞான போதம் என்பார்கள். அதில் அடைந்த நிலை சித்தி நிலை, முத்தி நிலை. இதில் இவர்கள் ஆண்டவரை அடைய வேண்டும் என்பது கருத்து, குறிக்கோள் அடைந்தனர்.
இயற்கை உண்மை கடவுள் காற்றின் இயக்கத்தை காட்டி அதனால் அஷ்டமா சித்தியை வழங்கினாரே தவிர தன்னுடைய பூரண அருளை வெளிப்படுத்தவில்லை. பூரண அருளை கருணையசுவத்தில் தான் பற்பல உண்மைகளை வெளிப்படையாக கூறி கடவுள் நிலை அறிந்து அம்மயமலா அம்மயமாகலாம். இதுதான் மரணமில்லா பெருவாழ்வு, பேரின்ப வாழ்வு என்கின்றார். எவ்வாறெனில் கருணையே சிவம் பொருளென காணும் காட்சி பெறுக, மற்றெல்லாம் அருள்நெறி எனக்கு நீ அறிவித்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன் என்கின்றார். மேலும் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். உரைநடை பகுதி முன்னூற்றி ஐம்பத்தி மூணாம் பக்கம் எட்டு சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் ஆகாசம் அனாதி, ஆகாசத்துக்கு காரணமான பரமாச சுரூபராகிய இயற்கை உண்மை கடவுள் அனாதி. அவர் சிகரம், பேரொளி, பெருஞ்சோதி, பேரறிவு. அவர் அண்ட சராசரம் யாவும் இயக்கக்கூடியவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவர் என கூறுகிறார். மேலும் அவர் அருளே வடிவாகவும் பெரும் தயவு வடிவாகவும் உள்ளார். இது தனி சிவம். அதுபோல் அனாதியான ஆகாசத்தில் காற்றும் அனாதி. அந்த காற்று தடையற்ற இயக்கமாகி இயங்கி அண்டாசராசர உயிர்களை ஜீவித்து வாழ செய்கிறது. இது வகரம், தனி சக்தி, பேராற்றல். ஆக சிகரமாகிய பேரறிவு இயக்க வகரமாகிய பேராற்றல் இயங்குகிறது. தனி சிவம் இல்லையேல் தனி சக்தி இல்லை, தனி சக்தி இல்லையேல் தனி சிவம் இல்லை. அனாதியான வெளியில் காற்று எப்படியோ அதுபோல் கடவுளிடத்தில் தயவு ஆற்றலும் கூடி அருட்சக்தியும் அனாதியாய் இருக்கிறது. இது தனி பொது. இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய உண்மை கடவுள் வல்பெருமானை வருவிக்க உற்று இதுவரை வெளிவராத ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறார். என்னவெனில், எல்லா உயிரிலும் கடவுளாகிய நான் நீக்கமர நிறைந்துள்ளேன். சான்றாக மகாதேவ மாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராமொழி தானாகி கலக நிலை அறியாத காட்சியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகு சதகசபதமாய் பரமகாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாதாகி அறிவில் அறிவில் சச்சிதானந்த மயமாகி அமர்ந்த தேவ தேவே என்கின்றார். கடவுள் சிகரம், பேரறிவு, பேரொளி, அகரம்.
சிறிய அறிவு, சிறிய ஒளி, இது இரண்டாவது பொது. பொதுவினில் பொதுவாய் உள்ளார். இதனை அகவலில் உயிருள்யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர்நலம் பரவுக என்று உரைத்த சிவமே. இப்போ வகரமாகிய காற்றின் இயக்கம் ஆன்ம அணு இயக்க இந்த ஜீவன் பிறப்பெடுத்தது முதல் ஜீவிக்க செய்து வாழ வைக்கிறது இந்த ஆன்ம உள்ளொளிக்குள் உள்ள ஒளி. அது பிரகாசமடையவும் அது இயக்கவும் ஜீவன் இயங்கவும் இந்த உடம்புக்கு உணவு தேவை. உணவு என்பது எல்லா உயிருக்குள் இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி தான் பசி. இது எல்லா உயிருக்கும் பொது. பசி இல்லாத உயிரே கிடையாது. இது மூன்றாவது பொது. இது பொருளின் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையின் விளங்கும் ஒரு தனி பொருளே என்கின்றார். தனி பொருள் என்ன என்று அறிய இந்திரிய ஒழுக்கமாகிய கண்ணிற்கு உரிய கண்ணோட்டமாகிய தயவு பெற்று கரண ஒழுக்கமாகிய கல்லாய மனம் கரைந்து நம்மை போன்றுதான் எல்லா உயிரும் எவ்வித பேதமின்றி காற்றை ஜீவித்து வாழ்கின்றது என்கின்ற உயிர்ணர்வு உயிர் உணர்வும் நம் உயிரில் உள்ளது போல் இறைவன் எல்லா உயிரிலும் உள்ளான் என்ற உண்மை உணர்வால் அறிந்து மனிதநேயம் கடந்து ஆண்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடன் நாம் செயல்பட்டு அருளை, அதாவது கடவுள் தயவை எவ்வாறு பெறுவது என உரைநடையில் கேள்வி பதிலாக சிவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதி வழங்கியுள்ளார் நம் பெருமான். நன்றாக படித்து சான்றோர் கூற கேட்டு உயிரில் உணர்ந்து அறிவால் அறிந்து நாம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய கடவுள் நிலையறிந்த அம்மையவாது எவ்வாறு என்பதை பார்ப்போம். அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம விளக் ஆன்ம இயற்கை விளக்கம். சிறிய தெய்வம் கொண்டு பெரிய தெய்வத்தை பெறலாம். பெறுதலும் மட்டுமே அனுபவமாகும் போது வேறொன்றினால் அருள் அனுபவமாகாது என உறுதிபட கூறுகிறார் ஐயா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில். ஆன்மாக்கள் விருப்பு காரணமாக அறம் விரும்பாததால் அறம் செய்த ஆன்மா பொருளையும் இன்பத்தையும் அனுபவிக்கிறது. அறம் செய்யாத ஆன்மா துன்பப்படுகிறது. இதனை தேவர் இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்பார். மேலும் பொருள் தன் குழந்தைகள் தான் செய்த செயலுக்கு ஏற்றார் போல்தான் அமையும் என்பார் தேவார். தம்பொருள் தம் மக்கள் என்ப தம் தம் வினையால் வரும். இங்குதான் இயற்கை உண்மை கடவுள். ஆன்மாக்கள் எல்லாம் ஒரே கூட்டமாக இருந்துதான் பெறப்படுகிறது.
எனவே ஒருமை உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்கின்றார். அன்பு என்பது தன்னோர் மட்டும் செலுத்தக்கூடியது. அருள் என்பது எல்லோர் மட்டும் அன்பு செலுத்தி அருளாக மாறும். பசிக்கு உணவு வழங்குவது பரோபகார செயல். நீர் ஒரு உயிரை காப்பாற்றினால் அந்த உயிரின் உள் உள் வாழும் கடவுளை காப்பாற்றியதற்கு சமம். நீ உபகாரம் செய்தால் உனக்கு உபகாரற்றல் கூடும். இப்போ நீ அறமீறாத உழைத்து உன் குடும்ப தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை உன் தரத்துக்கு தக்கவாறு நீ தினசரி தடைபடாது காலம் உள்ளவரை கொள்கையாக கொண்டு ஜிவகாருண்ய ஜிவகாருண்யம் செய்து பலன் எதிர்பாராது நீ செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் கூடும். இந்த ஆற்றல் கூட கூட உன் குடும்ப அதாவது உலகில் தேவையாக முடிந்து சார் உலக வாதனை திறந்து மனத்துக்கண் மாசு நீங்கி நின்றால் இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்மாவுடன் ஆன்ம அணுவுடன் கூட்டினால் இப்போ உலக அறிவு கடந்த அருளறிவு. இது ஓர் அறிவினுள் ஓர் அறிவு, பிரகாசத்தினுள் பிரகாசம், கடவுள் நிலை அருள் கூடிவிட்டது. இப்போ பலன் எதிர்பாராத ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு பாடுபட பாடுபட இறைவனின் அருள் ஒளி எனும் தயவு பேராற்றல் நம்ம ஆன்ம ஒளி எனும் தயவு ஆற்றலுடன் வந்து கூடினால் கடவுள் நிலையிலிருந்து அம்மையமாகலாம். இது பெருமானுக்கு கூடியது. அதனால்தான் அருள்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் என்கின்றார். பொதுவாகிய பசியை நீ நீக்கியதால் உன் ஆற்றல் உபகார சக்தியால் உன் பூரண ஆகாம் எனும் பொதுவிலே சேர்த்தது. அதனால் எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய பொதுநடம் புரிகின்ற பொருள் உன்னுள் கூடியதால் பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியில் சுத்த சன்மார்க்க செருப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என தெளிவு செய்து கூறுகிறார். இவ்வாறு திருநடம் புரியும் இறைவனின் உண்மையை சொல்ல ஒருவர் உண்டா என் தோழி என வினவுகிறார் நம் ஐயா ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.